அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks.
இந்த வீடியோல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கான அடையாளங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்ம செய்யறது பாவம்னு கூட தெரிஞ்சிருந்தோம், ஆனா அது மன்னிக்கப்பட்டுருச்சான்னு நமக்கு தெரியறதில்லை. ஏதாவது ஒண்ணு நடந்தா நமக்கு என்ன தோணும்? நம்ம அன்னைக்கு செஞ்சோம்ல, அதனாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டே இருப்போம். ஆனா நம்ம அந்த விஷயத்துக்கு மன்னிப்பெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருப்போம். ஆனாலும் நம்ம மனசுல அந்த ஒரு வருத்தம் இருக்கும். அதற்காக தான் இப்ப நான் சொல்ல போற இந்த 5 அடையாளங்கள் உங்களிடத்துல இருந்தா, அதை நீங்க தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் தெரியாம செஞ்சிருந்தாலும் சரி, அது பெரும் பாவமாக இருந்தாலும் சரி, அது மன்னிக்கப்பட்டது அப்படின்னு நினைச்சு நீங்க எடுத்துக்கலாம். சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வருந்தி நம்ம உணரணும். நமக்கு ஒரு விஷயம் பாவம்னு தெரியும் பொழுது அதோட உணர்வு இருக்கும். இது தப்பு, இது வந்து அல்லாஹ் நமக்கு தடுத்த ஒரு விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி அதற்காக வருந்தணும். நம்ம நிறைய பேர் என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பாவமே இல்லை, இந்த உலகத்துலலாம் நம்ம வாழணும்னா இந்த அளவுக்காவது நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யற தவறுடைய தரத்தை வந்து இவங்களே வந்து இது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா அதுதான் வந்து ரொம்ப பெரிய தவறு. நம்ம பண்ற தவறை வந்து குறைவா மதிப்பிடக்கூடாது. நம்ம சில சூழ்நிலைகள் காரணமா கூட செஞ்சிருப்போம், தெரிஞ்சேதான் செஞ்சிருப்போம். இருந்தாலும் நம்ம அந்த தவறை நினைச்சு வருந்தணும். அது நம்ம மனசுல இருந்து பயந்து வருந்தணும். அதுதான் முதல் அடையாளம். அல்லாஹ் வந்து உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கான முதல் அடையாளம். நிறைய பேர்கிட்ட வந்து பெரும் பாவங்களை பத்தி கேட்டா 1-2 விஷயத்த சொல்லுவாங்க. அல்லாஹுக்கு இணை வைப்பது, கொலை செய்வது, மது அருந்துவது, இந்த மாதிரி 2-3 விஷயத்த சொல்லி இதெல்லாம் தான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசுவது, புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, அடுத்தவங்களுடைய பொருளை வந்து அபகரிப்பது, வியாபாரத்துல பொய் சொல்லி பொய் சத்தியம் பண்ணி விற்பது, பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து கஷ்டப்படுத்துவது, இது எல்லாம் கூட பெரும் பாவம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, மறுமையில ஒரு மனிதன் வருவான். அவன் நிறைய அமல் செஞ்சிருப்பான், நிறைய நன்மை இருக்கும். ஆனா அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்ட மக்கள் ஓடி வருவாங்க. வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மனிதர் என்னை அடித்தார், இந்த மனிதர் என்னை நோவினைப்படுத்தினார், என்னை கேவலப்படுத்தினார், என்னை கஷ்டப்படுத்தினார். இந்த மாதிரி அந்த மனிதர் செய்த குறைகளை வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்க. உடனே அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? அந்த மனிதருடைய நன்மை எல்லாம் அவர்களுக்கு வந்து பங்கு போட்டு கொடுத்து விடுவான். கடைசியாக இந்த மனிதர் எப்படி இருப்பாருன்னா, நன்மையே இல்லாம இருப்பாரு. அதாவது அவ்வளோ நிறைய தொழுது, துன்யால அவ்வளோ தொழுது, அவ்வளோ ஓதி, அவ்வளோ நோன்பு பிடித்திருப்பாங்க, இரவுலலாம் நின்று வணங்கியிருப்பாங்க, ஹஜ்ஜு பண்ணிருப்பாங்க. இவ்வளோ நன்மை இந்த துன்யால செஞ்சும் மத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சதால அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே இருக்காது. அவங்களுடைய நன்மை எல்லாம் அவங்க யாருக்கு கெடுதல் பண்ணாங்களோ அவங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்து விடுவான் அல்லாஹ்.
இந்த மாதிரி உணர்தல் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கான ஒரு அடையாளமாக இது இருக்குது. அதனால இந்த மாதிரி நம்ம எந்த விதமான பாவங்களையும் நம்ம செய்யக்கூடாது. சரி, இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா கைவிடுவது. இப்ப நம்ம ஒரு பாவத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம், அது பாவம்னு தெரிஞ்சே நம்ம பல வருஷமா நம்ம செஞ்சுட்டே இருந்தாலும் அந்த மனசுல நம்ம முதல்ல சொன்ன அந்த வருந்துதலும் உணர்வதும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தப்பு செஞ்சுட்டு இருக்கோம், தப்பு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா ஒரு கட்டம் வரும்பொழுது இதுல இருந்து ஒரு வெறுப்பு உண்டாகி அல்லாஹுக்காக அதை கைவிட்டுருவாங்க. யார் அவங்க செய்யக்கூடிய பாவத்தை வந்து கைவிடுறாங்களோ அவங்க செய்த பாவம் மன்னிக்கப்பட்டதற்கான அது ஒரு அடையாளம். ஆனா சிலர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தெரிஞ்சேதான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம், 5 வருஷம் செஞ்சுட்டோமே, 10 வருஷம் செஞ்சுட்டோமே, இனி நம்ம இதை நிறுத்தினாலும் நமக்கு வந்து அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கிடைக்காது, தண்டனை கிடைச்சே ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை. அல்லாஹ் நாடினால் ஒரே நொடியில நம்ம செஞ்சுட்டு இருந்த தவறுகளை அவன் மன்னிப்பான். மூன்றாவது பாத்தீங்கன்னா அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்பது. முதல் நீங்க வருந்தி பிறகு நீங்க கைவிட்டதற்கு அப்புறமா தான் மூன்றாவது மன்னிப்பே வருது. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு 200 தடவை கூட நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதலாம். ஆனா எந்த பாவத்துக்கான மன்னிப்பை நம்ம அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோம், அதை நம்ம இன்னும் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றா முக்கியமா அப்ப அந்த மேல் சொன்ன ரெண்டையும் நீங்க செஞ்சுட்டு நீங்க அடுத்துக்காக மன்னிப்பு கேட்கணும். நீங்க உணர்ந்து கேட்கணும், நான் தெரிஞ்சுதான் செஞ்சேன், இல்ல தெரியாம செஞ்சிருந்தா தெரியாம செஞ்சேன், உலக தேவைக்காக செஞ்சுட்டேன், வெறும் ஒரு அற்பமான சந்தோஷத்துக்காக செஞ்சுட்டேன், ஆனா இனிமே அது கிட்ட நான் நெருங்க மாட்டேன், உனக்காக அதை நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டா அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் வந்து அவங்க செஞ்ச அந்த பாவம் அந்த ஏட்டுல இருந்தே அழிக்கப்படும். அதனால நம்ம உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். இது நமக்கும் அல்லாஹிற்கும் இடையே உள்ள விஷயமா இருக்கு. அதனால நம்ம அந்த இடத்துல மன்னிக்கப்படுமா, தெரிஞ்சுதானே செஞ்சோம், எதையும் யோசிக்காம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் சொல்றான், ஆதமுடைய மனிதர்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்களே, அந்த தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க தான், யாருமே இங்க தவறு செய்யாதவங்க கிடையவே கிடையாது. ஆனா அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், அதுலயும் சிறந்தவர்னு சொல்லி மன்னிப்பு கேட்பவரை சொல்றான். அதனால என்ன தவறு செஞ்சிருந்தாலும் மனம் வருந்தி உணர்ந்து நம்ம மன்னிப்பு கேட்டா நிச்சயம் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். நான்காவது பாத்தீங்கன்னா நெருங்காமல் இருப்பது. மறுபடியும் நம்ம செஞ்ச அந்த தப்ப பண்ணக்கூடாது. அதாவது நம்ம ஒரு தப்பு செஞ்சிருப்போம், அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருப்போம், அதுக்கப்புறம் மீண்டும் அந்த தவறை செய்வோம். இப்படி நம்ம செய்யவே கூடாது. நம்ம தான் மன்னிப்பு கேட்கிறோமே, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான், அதனால தவறு செஞ்சு செஞ்சு மன்னிப்பு கேட்கிறத ஒரு சிலர் வழக்கமாக்கியே வச்சிருப்பாங்க. அப்படி செய்யவே கூடாது. நம்ம செஞ்ச ஒரு தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறோம்னா நம்ம திரும்பி இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட நம்ம சொல்லணும். சொல்லிதான் நம்ம மன்னிப்பை கேட்கணும். நம்ம திருப்பி அந்த பாவத்தை செய்யறோம்னா நம்ம மன்னிப்பு கேட்டதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். நீங்கள் செஞ்ச பாவத்தை திருப்பி நெருங்காதவரை உங்களுக்கு அந்த மன்னிப்பினுடைய அடையாளம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் வந்து நம்மளை மன்னிச்சுட்டான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
அடுத்து ஐந்தாவதாக மாற்றி அமைப்பது. அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஒரு பாவம் செய்யறோம்னா 2 விதத்துல இருக்கு. ஒண்ணு, நம்ம செய்யறதுடைய விளைவுகளை நம்மளால என்னைக்குமே மாற்ற முடியாது. நடந்தது நடந்ததுதான். அதை நம்மளால எப்போதுமே நம்ம திருந்திட்டாலும் கூட நம்ம செஞ்ச பாவத்தை மாற்றி அமைக்க முடியாது. அல்லாஹ் மன்னித்தாதான் அந்த பாவம் அழியும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தரை கொலை செய்யறோம் அப்படின்னா நம்ம அதுக்காக அல்லாஹ் கிட்ட நிறைய கண்ணீர் வடிச்சு அழுது புலம்பி அல்லாஹ் கிட்ட மனசார நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா அவன் நாடுனா நம்மளே மன்னிப்பான். இப்ப நமக்கு மன்னிப்பு கிடைச்சிட்டு அப்படின்னா நம்ம திரும்பி போய் அந்த செயலை மாற்றி அமைக்க முடியாது. ஏன்னா கொலை செய்யறது கொலை செய்யறதுதான். ஆனா இன்னொரு விதம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம செஞ்ச பாவத்தை நம்ம திருந்தின அப்புறம் மாத்தி அமைக்கலாம். அது எப்படின்னா, யாருக்கிட்டயாச்சும் நம்ம ஏமாத்தி ஒரு பொருளோ இல்ல வேற எதையுமோ நம்ம அபகரிச்சு வச்சிருக்கிறோம்னா நம்ம திருந்தின அப்புறம் அவங்க கிட்ட போயிட்டு அந்த பொருளை ஒப்படைச்சிட்டு நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்ன அல்லாஹ்க்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லணும். நமக்கும் அல்லாஹ்க்கும் நடுவுல உள்ள விஷயத்துல நம்ம தப்பு செஞ்சிருந்தா அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டா அவன் மன்னிச்சிடுவான். ஆனா நம்ம மத்தவங்க கிட்ட அல்லாஹ்வின் அடியார்களுக்கு நம்ம அநியாயம் அநீதம் இழைத்திருந்தால் அவங்க மன்னிச்சாதான் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். அதனால அடுத்தவங்க விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்களுக்கு அநியாயம் செஞ்சிருந்தா அவங்க கிட்ட போயிட்டு நம்ம மன்னிப்பு கேட்கணும். இந்த காலகட்டத்துல எல்லாரும் மேல் சொன்ன 4 விஷயங்களை செய்யறாங்க. ஆனா கடைசி இந்த விஷயத்த செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா நம்ம கௌரவம் குறைஞ்சிரும், நான் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுமா, அவங்க கிட்ட நான் இறங்கி போகணுமா அப்படிலாம் சொல்லி இந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. நீங்க மேல் சொன்ன 4 விஷயமும் செஞ்சு இந்த விஷயம் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா அல்லாஹ் உங்களை எப்படி மன்னிப்பான்? நீங்க யாருக்கு அநீதம் செஞ்சீங்களோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள நீங்க திருப்திப்படுத்தாம அல்லாஹ்வின் திருப்திய நீங்க பெற முடியாது. இந்த 5 விஷயங்கள் தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கான அடையாளம்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ramadan மாதத்தில் நம்ம அனைவரினுடைய பாவங்களையும் மன்னித்து நபிகளாரினுடைய சாபத்திற்கு ஆளாகாமல் இந்த நோன்பினுடைய அத்தனை பலன்களையும் பாக்கியங்களையும் நமக்கு தருவானாக. இனி வரக்கூடிய வருடத்துலையும் நம்மளை செழிப்பாக ஆஃபியத்தோடு சந்தோஷமாக வாழ வைப்பானாக. நீங்களும் கமெண்ட்ல ஆமீன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மட்டும் பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பி அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.